செப்பப்பா, ஒரு இடத்துக்கு போயிட்டு வரதுக்குள்ள எவ்வளோ பாடு. இந்த பஸ் உள்ள ஏன் தான் இப்படி கூட்டம் கூட்டமா போறாவளோ தெரியல. அப்படி எங்க தான் போவாவளோ? பஸ் ஏறி போயிட்டு வரதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சு. ஏத்தே, உங்களுக்கு மட்டும் தான் வேலை இருக்கும், நீங்க மட்டும் தான் பஸ்ல போவீங்க அப்படிதானே? வேற ஒருத்தருக்கும் வேற ஒரு வேலையும் கிடையாது. நான் எப்ப மறுபடியும் அப்படி சொன்னேன்? ஆமா, இப்பதானே சொன்னீங்க பஸ்ல எல்லாம் ஏன் தான் இப்படி கூட்டம் கூட்டமா போறாவளோ நீ. எல்லாருக்கும் அவரவருக்கு வேலை இருக்கும், அதனால பஸ்ல போவாவ. நீங்க சொல்லதை பார்த்தா உங்களை தவிர வேற யாரும் பஸ்ல போக கூடாது போலயே. அம்மா தாயே, இங்கேயும் ஆரம்பிச்சிடாதம்மா. நான் பாட்டுக்கு ஏதோ புலம்பிட்டு வரேன். என் புலப்பத்தை என்னோட விட்டுரு, நீ அதுலெல்லாம் உள்ள தலையிடாத. அப்படி புலம்பதா இருந்தா உங்களுக்கு மட்டும் கேட்கற மாதிரி புலம்புங்க. எனக்கு கேட்கற மாதிரி புலம்புனீங்கன்னா நான் ஏதாவது சொல்லதான் செய்வேன். சரி, நம்ம பிரச்சனையா வீட்டுல போய் பாத்துக்கலாம். வெயில் கொடுமை தாங்க முடியல. ஒரு ஜூஸ் குடிச்சா நல்லா இருக்குன்னு தோணும். நான் ஜூஸ் குடிக்க போறேன். உனக்கு ஜூஸ் ஏதாவது வேணுமா? எனக்கா? எனக்கு ஜூஸ் எல்லாம் ஒண்ணும் வேண்டாத்தே, நீங்களே குடிங்க. அப்படியா, வேண்டாமா? சரி சரி, அப்ப நானே ஜூஸ் குடிக்கேன். அண்ணாச்சி, அண்ணாச்சி.
என்னம்மா, என்ன வேணும் சொல்லுங்க.
அண்ணாச்சி, எனக்கு ஒரு சாத்துக்குடி ஜூஸ் நல்லா ஐஸ் போட்டு ஜில்லுன்னு தாங்க.
சாத்துக்குடி ஜூஸா? ஒரு நிமிஷம் இருங்கம்மா, போட்டு தாரேன். இந்தாங்கம்மா, நீங்க கேட்ட சாத்துக்குடி ஜூஸ்.
ஐஸ் நிறைய போட்டிருக்கிறீல்ல?
ஆமாம்மா, நிறைய ஐஸ் போட்டிருக்கேன், வாங்கி குடிச்சு பாருங்க.
ஜூஸ் எவ்வளவு அண்ணாச்சி?
60 ரூபாம்மா.
என்னது, சாத்துக்குடி ஜூஸ் 60 ரூபாயா? என்ன அண்ணாச்சி சொல்றீங்க? எங்க ஊர்ல எல்லாம் 20 ரூபாய்க்கு போட்டு தருவாங்க தெரியுமா?
ஓஹோ, அப்படியா? அப்படின்னா உங்க ஊர்ல போய் ஜூஸை குடிக்க வேண்டியதானே, எதுக்கு இங்க ஜூஸை குடிக்க வந்தீங்க?
ஒரு கஸ்டமர்ட்ட எப்படி பேசணும்னு தெரியல. கஸ்டமர்ட்ட இப்படி எல்லாம் பேசினா அப்படியே கூட்ட கூட்டமா வந்து உங்க கடையில ஜூஸை குடிச்சு கிழிச்சிருவாங்க. மறுமலை, இந்த ஜூஸை ஒரு நிமிஷம் பிடிச்சிட்டு பைய கொண்டா, ரூபாயை கொடுத்துட்டு நான் ஜூஸை வாங்க. என்ன இந்தாங்க அண்ணாச்சி, ஜூஸுக்குள்ள ரூபாய் வாங்கிடுங்க. மறுமலை, ஜூஸை கொண்டா குடிக்கட்டு. மறுமலை, ஜூஸுங்க எல்லாத்தையும் குடிச்சிட்டே ஆகும். உன்கிட்ட நான் முதல்ல கேட்க தானே செஞ்ச ஜூஸ் வேணுமா வேண்டாமா? நீ தானே வேண்டாம்னு சொன்னா. வேணாம்னு சொல்லியிருந்தா உனக்கு சேர்த்து ஒரு ஜூஸ் வாங்கிருப்பேன்ல. எத்தே, இல்லத்தே, ஜூஸை லேசா டேஸ்ட் பார்த்தனா நல்லா டேஸ்டா இருந்துச்சு பாத்துடுங்க. அதான் எல்லாத்தையும் அப்படியே குடிச்சிட்டேன். இப்போ என்னத்தே, உங்களுக்கு ஜூஸ் தான் வேணும்? இன்னொரு ஜூஸ் போட சொல்லி வாங்கி குடிங்க. அண்ணாச்சி, இன்னொரு சாத்துக்குடி ஜூஸ் போடுங்க.
ஏமா, கரண்ட் இல்லம்மா, கரண்ட் போயிடுச்சு. இனிமே கரண்ட் வந்தாதான் உங்களுக்கு ஜூஸ் போட்டு தர முடியும்.